ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி வந்திருக்குது. அதில் ஒரு கலெக்ஷன்ஸ் தான் Poli cotton saree. சும்மா சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து யார் கட்டினாலும் செம்மையாக இருக்கும். அது போக இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களாம் கட்டினாங்க அப்படின்னா கொஞ்சம் வெடப்பாக தெரியறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சூப்பர்வாக நல்லா ஒரு சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. கலர் காம்பினேஷன் கூட பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது பார்த்திங்கன்னா அறநூற்றி எழுபத்தி மூணு ரூபா தான். செம்ம கலெக்ஷன்ஸ் பாருங்கள். கலர் காம்பினேஷன் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேபி பிங்க் அந்த மாதிரி வரும். அதுலேயே வந்து ராமர் க்ரீனில் வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் அதுலேயே உங்களுக்கு ராமர் க்ரீனில் வந்து பல்லு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு நல்ல ஒரு கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து இருக்குது. டிசைனுமே பார்த்திங்கன்னா நல்லா இருக்குதுங்க. உண்மையாகவே இந்த ரேஞ்சுக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. நான் உண்மையாகவே இதை கையில் எடுக்கும்போது ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு, நான் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கால், வீடியோ கால், இல்லை நீங்கள் வந்து டேரெக்டாக நான் வந்துடுறேன், கோயம்புத்தூரில் தான் இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கூட டேரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க, வந்துடுங்க ஷாப்புக்கு. சரிங்களா? ஆனால் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியோடு நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குது. சரிங்களா? இந்த பிரிண்ட்டெல்லாம் போகுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, பிரிண்ட்டெல்லாம் வந்து போகவே போகாது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சாங்களே அந்த அண்ணா வந்து சொன்னாங்க. டிசைன்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே நான் சிங்கிள் சிங்கிள் பீசஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த ப்ரௌனில் மட்டும்தான் நான் ரெண்டு பீஸ் எடுத்தேன். ஏன்னா அந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சா, அதனால் ஒரு ரெண்டு கலர் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் எல்லாமே உங்களுக்கு இங்கிலீஷ் கலர் பேட்டர்ன்லேயும் நல்ல ஒரு டார்க் ஷேட்லேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ஆப்டாகவும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் லெஃப்ட் சைடில் cotton saree section, Kovai cotton, silk cotton இதெல்லாமே இருக்கும். அந்த செக்ஷனில் வந்து Poli cotton saree வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? நீங்கள் வேறு எந்த ஷாப்புக்கும் நீங்கள் ஏறி இறங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு நீங்கள் ஷாப்பை வந்து ஷாப்புக்கு வந்துடுங்க. இல்லை நீங்கள் ஆன்லைன் புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நான் சொன்ன மாதிரி தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் புதுசு புதுசான கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம சேனலில் பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரெகுலராகவே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து இப்போ இன்றைக்கி வீடியோ எடுத்த கலெக்ஷன்ஸ் தான், ரொம்ப நல்லா இருக்குது. செம செமையான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயுமே டெய்லியுமே நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோங்க.
ரீல்லையுமே நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டர்னே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து நல்ல ஒரு கிரே வித்து சூப்பரான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அருமையாக இருந்துச்சு. பல்லு பாருங்கள், ப்ளவுஸுமே சூப்பராக இருந்துச்சு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, டிசைனுமே ஒரு டெம்பிள் பார்டர் மாதிரியான ஒரு டிசைனில் வந்து கொடுத்துருந்தாங்க. அருமையாக அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. அப்படியே ஒரு சின்ன மியூசிக்கோடு இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். வாவ் கலர்ஸோட சூப்பர் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸை வந்து நம்ம இன்றைக்கி பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல மறுபடியும் நம்ம வந்து சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஷாப்லேருந்து ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க.